உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி என்ன கிடைச்சமா? எடப்பாடி என்ன அது சொன்னாருன்னு எடப்பாடி என்ன தெளிவா சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவா சொன்னா.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
அமைச்சரா இருக்க. அதுக்கப்புறம் எடப்பாடி என்ன இன்னொன்னு சொன்னாரு, அதை கேளுங்களேன். என்ன சொன்னார்? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு நைட்டு டிபேட் ஓடணும், வேலை இல்லாத நாலு பேர்த்த கூப்பிட்டு டிபேட் நடத்தணும். அண்ணாமலை இது சொன்னாரு, எடப்பாடி என்ன அது சொன்னாருன்னு எடப்பாடி என்ன தெளிவா சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவா சொன்னா. சொன்ன இடத்துல ஏடிஎம்கே என்ன குறிப்பிட்டேன்னா, உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி என்ன கிடைச்சமா? நீங்க நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் ரெண்டு பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க ஏழுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திரிச்சு திரிச்சு பேசி, நேத்து நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பில்ல, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏடிஎம்கே பத்தி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதான நியாயம் தானே? டிபேட்ல நான் பாக்குறதே இல்ல தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா, டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் லெவல் தெரியும்?